வணக்கம் friends, welcome back to Shining Star channel. ஏலக்காயில் உள்ள சத்துக்கள் மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏலக்காய் என்பது பல இந்திய உணவு தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படும் ஒரு மசாலா நறுமண விதையாகும். இது இந்தியாவில் ஏலாச்சி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது மசாலா பொருட்களின் ராணி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் தனித்துவமான நறுமணம் மற்றும் இனிமையான சுவைக்காக உணவில் சேர்க்கப்படுகிறது. 100 கிராம் ஏலக்காயில் கலோரிகள் 311, புரதம் 11 கிராம், கொலஸ்ட்ரால் 0 மில்லிகிராம், மாவுச்சத்து 68 கிராம், கொழுப்பு 7 கிராம் ஆகியவை காணப்படுகின்றன. ஏலக்காயில் நோய்களை தடுக்கும் ஃபைட்டோ நியூட்ரியன்கள் ஏராளமாக உள்ளன. மேலும் இது பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்களின் மூலமாகும். இவை வைட்டமின் சி, நியாசின் மற்றும் ரிபோஃப்ளேவின் போன்ற முக்கிய வைட்டமின்களையும் கணிசமான அளவு கொண்டுள்ளது. ஏலக்காய் பாரம்பரிய மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காயின் ஒருவித இனிமையான நறுமணம் இயற்கையாக சுவாசத்தை புத்துணர்ச்சி அடைய செய்கிறது. ஏலக்காயில் காணப்படும் சினியோல் எனும் பொருள் இதற்கு காரணமாகும். இது ஒட்டுமொத்த வாய் சுகாதாரத்தை பராமரிக்கிறது. மேலும் இது வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் நுண்ணுயிர்கள் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது. கருப்பு ஏலக்காய் பெரும்பாலும் உயர் இரத்த சர்க்கரை அளவுகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஏலக்காயில் நிறைந்துள்ள மாங்கனீஸ் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஏலக்காய் உடலில் முக்கியமாக நுரையீரலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வாக பயன்படுத்தப்படுகிறது. சீன பாரம்பரியத்தில் ஏலக்காய் டீ குடிப்பது நீண்ட ஆயுளின் ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. ஏலக்காய் டீ உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உள்ளுறுப்புகளை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. ஏலக்காயின் நறுமணம் உணவுப் பொருட்களின் சுவையை கூட்டுவதோடு செரிமானத்திற்கும் உதவுகிறது. இது உணவு செரிமானத்திற்கு அவசியமான நொதிகளை சுரக்க உதவுகிறது. குறிப்பாக அதிக உணவுக்கு பிறகு ஏலக்காய் சாப்பிடுவது அஜீரணம், வாயு, மலச்சிக்கல் போன்ற வயிற்று பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. மேலும் இதில் குடல் வழியாக உணவின் இயக்கத்தை சீராக்கும் ரசாயனங்கள் உள்ளன. பச்சை மற்றும் கருப்பு என இரண்டு வகை ஏலக்காயிலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிரம்பியுள்ளன. குறிப்பாக கருப்பு ஏலக்காய் சளி மற்றும் இருமல் போன்ற சில சுவாச பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது. சில ஏலக்காய்களை தேனுடன் கலந்து சாப்பிடுவது அல்லது ஏலக்காய் டீ சாப்பிடுவது சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் நேரங்களில் நல்லது. ஏலக்காய் சாப்பிடுவது உடல் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. மேலும் உடலில் உள்ள அதிக கொழுப்பை திறம்பட எரிக்க உதவுகிறது. ஏலக்காய் சிறந்த டயூட்ரிக்காக செயல்பட்டு சிறுநீரகத்தின் மூலம் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. இது நச்சுக்களுடன் சேர்ந்து திரட்டப்பட்ட கால்சியம், யூரியாவை அகற்றுவதன் மூலம் சிறுநீர் பாதை, சிறுநீர் பை மற்றும் சிறுநீர் குழாய்களை சுத்தப்படுத்த உதவுகிறது.
ஏலக்காயில் உள்ள உயிர் வேதிப்பொருட்கள் நச்சு நீக்கும் பண்புகளை கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏலக்காய் எண்ணெயின் இனிமையான நறுமணத்தை நுகர்வது தூக்கமின்மை, அமைதியின்மை மற்றும் பதட்டம் போன்ற தூக்க பிரச்சனைகளுக்கு சற்று நிவாரணம் அளிக்கும். புகைப்பழக்கத்தின் மூலம் நிக்கோடின் எனப்படும் நச்சுப்பொருள் இரத்தத்தில் சேர்க்கப்படுகிறது. ஏலக்காய்களை ஒரு நாளைக்கு 4 முதல் 6 முறை மென்று சாப்பிடுவது புகைப்பழக்கத்தின் மீதான ஏக்கம், அமைதியின்மை, எரிச்சல், பொறுமையின்மை மற்றும் பதட்டம் ஆகியவற்றை குறைத்து தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. ஏலக்காய் புகைப்பழக்கத்தை விட விரும்புபவர்களுக்கு நன்மை பயக்கிறது. ஏலக்காயில் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலும் சில உணவு வகைகளுக்கு ஒவ்வாமை உள்ளவர்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பயிற்சி பெற்ற மருத்துவரின் ஆலோசனையை பெற்று உண்பது நல்லது. பித்தப்பை கற்களால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏலக்காயை அதிக அளவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. இருப்பினும் உணவு வகையிலும் அரைத்த மசாலா வடிவிலும் சிறிதளவு சேர்க்கப்பட்டு உட்கொள்வது பாதுகாப்பானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏலக்காய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.